தடுக்கி விழுந்த பக்கம்லாம் போதைப் பொருள் இருந்தாலும் எப்போ ஒரு பையனாலேயோ பொண்ணாலேயோ அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போக முடியுதோ அது அவங்களுடைய தனி மனித ஒழுக்கத்தை குறிக்குது, கட்டுப்பாட்டான லைஃப்பை குறிக்குது, டிசிப்ளின் குறிக்குது. 100 கோடியை கொடுத்து வச்சுக்கோ, 100 கோடி என்ன 1000 கோடி வச்சுக்கோ, இந்த கஞ்சா பொருளை எடுத்துக்கோ அப்படின்னு ஒருத்தங்க டெம்ப் பண்ணால் கூட அசால்ட்டாக அந்த 1000 கோடிக்கு நோ சொல்லிட்டு எப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் போக முடியுதோ அது அவங்களுடைய வேல்யூ ட்ரிவன் லைஃப்பை குறிக்குது, ஸ்ட்ராங் கேரக்டரை குறிக்குது, நல்ல வளர்ப்பை குறிக்குது. கத்தி முனையில் வச்சு இப்போ நீ கஞ்சா எடுக்கல காலி பண்ணிடுவேன் 4 பேர் மிரட்டினா கூட அசால்ட்டாக ஆனதை பார்த்துக்கோங்க, கஞ்சா எடுக்கிறது தப்பு அப்படின்ட்டு எப்போ ஒருத்தங்களால் சொல்ல முடியுதோ அது அவங்களுடைய மன வலிமையை குறிக்குது, இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை குறிக்குது. சட்டங்கள் இருக்குது, அரசாங்கம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுது. சட்டங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆகலாமா? ஆகலாம். அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் பண்ணலாமா? பண்ணலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ஒரு குடிமகனும் ஒரு ஒரு குடிமகளும் நான் ட்ரக்ஸ் வாங்க மாட்டேன், மன கட்டுப்பாட்டை பேஸ் பண்ணி இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை பேஸ் பண்ணி நோ சொன்னாங்கன்னா எங்கெங்க விற்பனை ஆகும் ட்ரக்ஸு? இங்கே வாங்க வாங்க தானே விற்கிறாங்க, வாங்கவே இல்லை அப்படின்னா எங்கே விற்பனை ஆகும்? குறை சொல்கிறத கம்மி பண்ணிவிட்டு ஒழுக்கத்தை உயர்த்துறதுக்கு நம்ம எல்லாருமே பாடுபடணும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லா பெற்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.